மீன ராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மீனராசினியர்களான நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்தையும் எண்ணி 7 நாளில் அடைய போகும் ராசியாக உங்களுடைய ராசி அமைகிறது. அந்த வகையில் மீன ராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி செவ்வாய் ராசிக்கு 7இல் அமர்ந்து ராசியை பார்வையிடுகிறார். உங்களுடைய ராசிக்கு 2இல் குரு உச்சம் பெற்றிருக்கிறார். 6ஆம் இடத்தில் சூரியன் அமர்ந்து ஆத்ம பலத்தை உண்டாக்குகிறாருங்க. அரசாங்க அனுகூலம் உண்டு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இத்தனை நன்மைகளும் மீனராசினியர்கள் பெறக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தத்துல மீனராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாதுங்க. ஏனென்றால் ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய கைகளில் பணப்புழக்கம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் சுபபலம் பெற்றிருப்பதால் வீடு, மனை, விவசாய நிலம் ஆகியவை வாங்கும் யோகம் உண்டுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினியர்கள் துணிந்து அதற்கான வேலைகளை நீங்கள் மேற்கொள்ளலாங்க. இருந்தாலும் கூட ஆவணங்களை சரிவர சரிபார்த்து அதற்கு பிறகு அந்த இடத்தையோ மனையோ அல்லது வீட்டையோ வாங்குவதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளுங்க. இடைத்தரகர்களை நம்பி இடம் வாங்கக்கூடியவர்கள் ஆவணங்களை சரிபாருங்க. குறிப்பாக பத்திரம் மட்டுமில்லாமல் பட்டா, சிட்டா, அடங்கல் ஆகியவற்றையும் சரிபார்த்து பார்த்து வாங்குவது அவசியங்க. இடைத்தரகர்கள் பட்டா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, பத்திரம் மட்டும் இருந்தால் போதும் என்ற ஒரு கருத்தை முன்வைப்பார்கள். அது மாதிரியான ஒரு செயல் வரும்போது நிச்சயம் இந்த இடத்தை நீங்கள் வாங்க வேண்டும் என்றெல்லாம் பட்டா மாற்றி தருகிறேன் என்ற பெயரில் உங்களிடம் அதிக பணத்தை கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல யாராக இருந்தாலும் சரி, ஒரு இடத்தை வாங்குவதற்கு முன்னர் அந்த இடம் யார் பெயரில் இருக்கிறது, யார் வாங்குகிறார்கள், யார் விற்கிறார்கள், விற்கும் போது யாருடைய பெயரில் இடம் இருக்கிறது அல்லது பொது சொத்தா என்பதை தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு அந்த இடத்தையோ மனையையோ வீட்டையோ வாங்குவது அவசியங்க. ஏனென்றால் இடம், வீடோ அல்லது வயலோ வாங்குவது என்பது நம்முடைய பல நாள் கனவு மற்றும் ஆசையாகவும் இருக்கிறது. அப்படிப்பட்ட கனவு மற்றும் ஆசையாகவும் இருக்கிறது. அப்படிப்பட்ட கனவு நிறைவேறும் தருணத்தில் அவை நமக்கு சுத்தமாக கிடைப்பது அவசியங்க. பிற்காலத்தில் அதனால் வேறு எதுவும் வில்லங்கம் வரக்கூடாது என்பதை மனதில் நிறுத்தி இந்த கருத்தை முன்வைக்கிறோம். இதனால் மீனராசினியர்கள் மட்டுமல்லாமல் யாராக இருந்தாலும் இந்த இடம், பூமி, வீடு வாங்கும் விஷயத்தில் அதிக எச்சரிக்கையோடு இருங்க. சகோதரர்களுடன் இணக்கம் உங்களுக்கு இந்த வாரத்தில் அதிகம் ஏற்பட இருக்கு. குறிப்பா கலைத்துறைக்காக கிரகம் உங்களுக்கு இந்த வாரத்தில் பலமாக இருப்பதால் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தானாக தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. சிலருக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படலாங்க. குருஸ்தானத்தில் இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் நீங்கள் திட்டமிடாத செலவுகளினால் கடன் வாங்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட இருக்கு. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்து செயல்படுவது நல்லதுங்க. முடியாத பட்சத்தில் தேவையான அளவிற்கு மட்டும் கடன் வாங்குவது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான விஷயங்கள்ல அதிக எச்சரிக்கையோடு இருங்க. சோர்வு, மன அழுத்தம், தூக்கமின்மை போன்ற காரணத்தினால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். உடல் உபாதை ஏற்படலாங்க. ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனுக்குடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் மிதுன ராசினியர்களை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் குரு பகவான் உச்சகதியில் சஞ்சரிப்பதால் இக்காலகட்டம் முழுவதுமே பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படியே ஏற்பட்டாலும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. தேவைக்கேற்ற வருமானம் கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு தீர்த்ததல யாத்திரை ஒன்று சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்க இருக்கு. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் மிதுன ராசினியர்கள் கங்காஸ்தான பாக்கியமும் புகழ் பெற்ற தீர்த்ததல யாத்திரை ஒன்றும் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மனதில் தெய்வீக சிந்தனைகள் அதிகரிக்கும். மிதுன ராசியை சேர்ந்த சிலருக்கு மகான்களின் தரிசனம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. மனதில் தர்ம சிந்தனைகள் இந்த வாரத்தில் அதிகரிக்குங்க. குடும்ப சுப நிகழ்ச்சிகளான நிச்சயதார்த்தம், திருமணம், வளைகாப்பு, மகப்பேறு ஆகியவை குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரிக்க வைக்கும். பூமிக்காரகரான செவ்வாய் இந்த வாரம் முழுவதுமே சுபபலம் பெற்று வலம் வருவதால் பலருக்கு சொந்த வீடு அமையும் பாக்கியமும் இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் இணைந்து வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிப்பதாலும் தனஸ்தானத்தில் உச்சகதியில் குரு பகவான் அமர்ந்திருப்பதாலும் எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. கடகராசியில் குரு பகவான் உச்சபலம் பெற்று சஞ்சரிப்பதால் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. அதே போல புத்திரபாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. மீனராசினியர்களுக்கு புத்திரபாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல மீனராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துறை பெரும்பாலும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அதனால் இத்தகைய தருணங்களில் வக்ரகதியில் ராகுடன் சேர்ந்து கும்பராசியில் சனி பகவான் வலம் வருவதால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், இடமாற்றம் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு நிறுவன மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இது தவிர வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை உங்களுக்கு நிச்சயம் காத்திருக்கிறது. ஒருவேளை வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளுங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்தவரைக்கும் தொழில் அபிவிருத்தி சம்பந்தமான முயற்சிகள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. இருந்தாலும் அதற்கு தகுந்த அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் அதிக செலவும் இருக்கதாங்க செய்து அலைச்சலும் உழைப்பும் கொடுத்து அதன் பின்பு சிறந்த முன்னேற்றத்தையும் அளிக்க இருக்கிறார். சனி பகவானும் நிழல் கிரகமான ராகுவும் இத்தருணங்கள்ல மீனராசினியர்கள் சக கூட்டாளிகளுடன் சிறு சிறு கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. இது மாதிரியான நேரங்களில் சற்று விட்டு கொடுத்து நடந்து கொள்வது தேவையில்லாத பிரச்சனைகள் தொழில் மற்றும் வியாபார ரீதியாக ஏற்படாமல் இருக்க உறுதுணையாக இருக்குங்க. இந்த வாரத்தில் கடின உழைப்பையும் வெளியூர் பயணங்களும் சற்று அதிகமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் வியாபார முன்னேற்றத்தையும் லாபத்தையும் எந்த விதத்திலும் அவை பாதிக்காது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் சற்று தாராளமாக லாபம் என்பது இருக்கும் என்பது சனி பகவானுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல மீனராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்களில் கலைத்துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமாக சஞ்சரிக்கின்றன. இதனால் இந்த தருணங்களில் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வர இருக்கு. அதனால் வருமானம் உயர இருக்குதுங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் தெள்ள தெளிவாக எடுத்துக்காட்டுது. உங்களுடைய பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணமாகவும் அமைகிறதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் சுபபலம் பெற்றிருப்பதால் கட்சியில் ஆதரவு அதிகரிக்குதுங்க. சூரியன் செவ்வாய் கூட்டு சேர்க்கை பெற்றுள்ளதால் செல்வாக்கு மிகுந்த அரசியல் தலைவரின் ஒருவரின் நட்பு பல விதங்களில் உங்களுக்கு உதவ இருக்குதுங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாங்க. தாய்நாடு திரும்ப வேண்டும் என்ற முயற்சியில் இருக்கும் மாணவ மாணவிகளுக்கு உங்களுடைய ஆசைகள் நிறைவேற இருக்கு. இத்தகைய தருணங்களில் மாணவ மாணவிகளுக்கு கல்வி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு இந்த கல்வியை முடித்துவிட்டு வேலைக்கு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அமைஞ்சிருக்குதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையின் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. இத்தருணங்கள்ல குருமங்கள யோகமும் அமைகிறது. விவசாயத்துறை சிறந்த யோக பலன்களை இக்காலகட்டங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. விவசாய சிறந்த யோக பலன்கள் இத்துறையில இருப்பதால தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் புதிய விளை நிலம், கால்நடைகள் வாங்கும் யோகம் இருக்குதுங்க. இந்த வாரத்துல கிரக நிலைகள் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுங்க. அப்படி வழிபடும் போது இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வந்த காரியங்கள் துரிதமாக நடைபெற்று நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.